எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் வந்து முழங்கால் மூட்டு வலி. யூஸ்வலாக நம்ம சேனலில் நிறைய பெயின் ரிலேட்டடான டாபிக் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி மேஜராக எடுக்கிற விஷயம் வந்து என்ன அப்படின்னா நம்ம முழங்கால் மூட்டு வலி. இந்த முழங்கால் மூட்டு வலியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இளம் வயதினர்களுக்கு கூட வந்து முழங்காலில் வந்து பெயின் வருது. அது ஏன் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த மூட்டு வலியை பொறுத்த வரைக்கும் வந்து இன்ஜுரிஸ் ஏதாவது இருந்ததுன்னா பெயின் வர ஆரம்பிக்கும். கீழே விழுந்துட்டாங்கன்னா பெயின் வரும். ரிப்பீட்டடாக இடிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா முழங்காலில் பெயின் வரும். அதை தாண்டி லிகமெண்ட் இன்ஜுரி, அதாவது ஜவ்வில் வந்து ஏதாவது டேமேஜஸ் ஆகியிருந்தது அப்படின்னா இளம் வயதினர்களுக்கு வந்து பெயின் வர ஆரம்பிக்கும். ஏன்னா முட்டியில் தான் அதிகமான ஜவ்வு கோர்வை உள்ள ஒரு ஜாயிண்ட்டு நம்மளோட நீ ஜாயிண்ட், ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் முழங்கால் மூட்டில் லிகமெண்ட் இன்ஜுரி, ஜவ்வில் ஏதாவது ரிப்பீட்டட் இன்ஜுரி, இல்லை வந்து ஜவ்வில் கிழிதல், லிகமெண்ட் டேர், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் ஏற்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக முழங்காலில் வந்து யங் ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு பெயின் வரும். இதை தாண்டி தேய்மானம் ஆனவர்களுக்கும் பெயின் வரும். அது என்ன அப்படின்னா யூஸ்வலாக நம்மளோட ஜாயிண்டில் வந்து இரண்டு எலும்புகளுக்கும் நடுப்பற கார்டிலேஜ் அப்படின்ற ஒரு எலும்பு இருக்கும், குருத்தெலும்பு. இந்த குருத்தெலும்பு தேய்மானத்தினால பேஷண்ட்ஸ்க்கு வந்து above forty two forty five அந்த ஏஜில் தேய்மானம் ஆனவர்களுக்கு பெயின் வர ஆரம்பிக்கும், ஓகேங்களா? இது ரிப்பீட்டடாக அந்த தேய்மானத்தை நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப சிவியாரிட்டி ஆகி ஜாயிண்ட் வந்து ஃபுல்லாக தேஞ்சு போய் ஜாயிண்ட்டோட அலைன்மெண்ட் மாறி போக ஆரம்பிக்கும். அப்போ பேஷண்ட் வந்து சாய்வெல்லாம் நடக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி சாய்வெல்லாம் நடந்தாங்க அப்படின்னா பவுலக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜாயிண்ட் வந்து டோட்டலாக பெண்ட் ஆகும். அந்த மாதிரி பெண்ட் ஆகுறவங்களுக்கு வந்து மோஸ்ட்லி பேஷண்ட்ஸ்க்கு வந்து ப்ரிஃபர் ப்ரிஃபர் பண்ணுற ட்ரீட்மெண்ட் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டு சூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமலே நம்ம கிளினிக்கில் ரொம்ப அழகாக அந்த ஜாயிண்ட்டை வந்து நேர் பண்ணி பழைய நிலைமைக்கு அவங்கள வந்து நடக்க வச்சு கொடுக்குறோம். அதனால வந்து ரொம்ப ஏர்லியராக டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதை தாண்டி தேய்மானத்தோட ஸ்டேஜ் அதிகமாகி ஜாயிண்ட் வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆகிற ஸ்டேஜில் இருந்தவங்களுக்கும் நீங்கள் சூஸ் பண்ணுற விஷயம் வந்து சர்ஜரி இல்லாமல் நம்ம கிளினிக்கில் வந்து சர்ஜரி இல்லாமல் ஜாயிண்ட்டை வந்து நேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக நிறைய பேர் நம்ம கிளினிக்கில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. ஸோ பயனடைங்க. Okay, thank you.